இன்று ஊடகங்கள் குழந்தைகள் கையிலும் உண்டு என்பதை சில அரசியல்வாதிகளும் சமூக சீர்கேட்டாளர்களும் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பேசும் ஆழமான வார்த்தைகள் குழந்தைகள் மனதில் நீங்காத வடுவாக மாறும்.
என்ன மச்சான் ஆளே பார்க்க முடியல?
ஃபங்க்ஷன் ஒன்று போயிருந்தேன் மாமா, அதான் டைம் ஆயிடுச்சு. ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒரே தலைவலிடா. டீ சாப்பிட போயிட்டு வருமா?
பசங்களாம் இருக்காங்க, பசங்களை கூப்பிடலாமா?
ஏ வாங்கடா வாங்கடா, டீ சாப்பிட்டு வருவோம்.
வா ஸ்ரீதர், அண்ணன் கூப்பிட்றாரு, போகலாம் வா.
வேகமாக தான் வாங்கலாம்டா.
அண்ணா எல்லாருமே சிகரெட் அடிக்கிறாங்க, சரக்கு அடிக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. நீ மட்டும் ஏன் டீ குடிக்கவே கூட்டின்னு இருக்க?
அதுவாடா, சரக்கடிச்சு தான் எங்கள் தாத்தன் எங்கள் அப்பன் எல்லாரும் சரக்கடிச்சு தான் அழிஞ்சாங்க போனாங்க. நான் குடிக்காமல் இருந்தால் தானடா என் பிள்ளைங்க நல்லாயிருக்கும்.
அதுக்குன்னு எந்த நேரமும் டீ டீனே இருப்ப?
அண்ணா ஸ்ரீதர் ரித்தீஷ் இருக்காங்க பாருண்ணா.
வா மச்சான், வா சாமி.
ஏய் ராஜேஷ், எப்படா ஊர்லேருந்து வந்தா?
இப்போதான். வா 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 வா, டீ சாப்பிட்டு வருமா?
ஆ சொல்ல கூட இல்லை. டீ சாப்பிட போகலாமா என்ன?
நான் ரொம்ப ஜாலியாக இருக்கிறேன்ப்பா.
திராவிட மக்கள்லாம் இங்கே வாங்க, திராவிட மக்கள்லாம் இங்கே வாங்க, திராவிட மக்கள்லாம் இங்கே வாங்க.
தமிழ் தேசிய மக்கள்லாம் இங்கே வாங்கப்பா, டீ குடிங்கப்பா.
நான் ஒன்றா டீ குடிக்க வந்தால் அந்த பக்கம் திராவிடம் இந்த பக்கம் தமிழ் தேசியன்ட்டு தனித்தனி டீ கடை வச்சுருக்கீங்க. எங்களை ஏண்ணா பிரிக்க பார்க்குறீங்க? ஒன்றா வைங்கண்ணா டீ கடை. தெரியலடா, அவங்க பழைய காலத்துலேருந்து நாங்கள் இப்படி தான் இருக்கோம் அப்படின்றாங்க. அது என்ன சொல்கிறது? உங்கள் வீட்டில் எதாவது சொன்னாங்களா? அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. நம்ம எப்பயுமே ஒத்துமையாக இருப்போம். நீ அங்கே போகிறியா, நீ அங்கே போகிறியா? அண்ணா எங்களுக்கு ஒன்றா டீ கடை வச்சா வைங்க, எங்களை பிரிக்கலாம் பார்த்துட்டு இருக்காதீங்க. நாங்கள் எப்பயுமே ஒத்துமையாக தான் இருப்போம். நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு இது பண்ணின்னு இருக்காதீங்க. நாங்கள் தான் ஒன்றா வரோன்ட்டல, ஒன்றா டீ கடை வைங்க. நீங்கள் தனித்தனியாக வச்சிங்கன்னா எங்களுக்கு டீயும் வேணாம் கடையும் வேணாம். நான் தான் வேணான்னு சொல்கிறேன்ல, விட்ருங்க. எங்களுக்கு ஒன்றாவே வைங்க. தனித்தனியாக நீங்கள் மூணு இந்த தமிழ் தேசியம் ஒன்று திராவிடம் ஒன்றுன்னு வச்சுருந்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? எங்கள் ரெண்டு பேருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒன்றா டீ கடை வைங்க, நாங்கள் எல்லோரும் ஒன்றா குடிக்கிறோம். தனித்தனியாலாம் வச்சிங்கன்னா நாங்கள் குடிக்க மாட்டோம். நீங்கள் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுலாம் வச்சுன்னு இருக்காதீங்க. எங்களை பிரிக்கிறதே ஒரு வேலையாக வச்சுட்டு இருக்கிறீங்க எப்போ பாரு.
நானா பேசின்னு இருக்காங்க.
நானும் அவங்க பேசினுக்காங்க.
நம்மள பிரிக்க பார்க்குறாங்க. நம்மளாம் பிரியக்கூடாது. நம்ம ஒற்றுமையாக இருக்கணும்னு நமக்காக நம்ம அண்ணனுங்க பேசினுக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் யோசிக்கக்கூடாது. வாங்க நம்மளாம் ஸ்கூலுக்கு வந்து ஒற்றுமையாக போகலாம்.
எல்லாம் உக்காருங்க உக்காருங்க உக்காருங்க. என்ன படிச்சிட்டிங்களா? ஸ்கூலுக்கு போயிட்டீங்களா? நில்லு, நில்லு, நில்லு. வா வா வா. என்ன நீ முடி ஒன்றும் வெட்டாம இருக்கிற? என்னது இது? என்ன கோயிலுக்கு போயிட்டு இருக்கிற? இல்லை, நீ வா. என்ன தேசம்னா தலை வர மாட்டியா நீ? என்ன சிரிப்பு நிற்க? இல்லை போ, சைலண்டா பண்ற. என்ன டக்கிங் பண்ணாம செருப்பு எங்க? செருப்பு இல்லாம எதுக்கு ஸ்கூலுக்கு வர நீங்க? ஆ, கையெல்லாம் கீழே இறக்கி விடுங்க. இங்க வா. சட்டை பட்டன் போடுறா, சட்டை பட்டன் போடுறான். சரி சரி, கிளாஸுக்கு டைம் ஆச்சு. தமிழ் தேசியம்னா உள்ள வாங்கடா.
சார், ஏற்கனவே எங்களை ஜாதி, மதம், மொழின்னு பிரிச்சு தான் சார் வச்சுருக்காங்க. என்ன சார் புதுசாக இதுலேயே ஒன்று கொண்டு வரீங்க? அதுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் எடுக்கணுமா சார்? நாங்கள் எல்லோரும் ஒன்றாவே இருக்கிறோம் சார். எங்களை ஒன்றாவே விடுங்க சார்.
நான் என்னடா பண்ணுறது? நான் படிக்கும்போது திருவள்ளுவர் பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் சமம் தான் சொல்லியிருக்கிறாரு. நானும் எல்லாரும் சமமாக இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் என்ன பண்ணுறது, மேலே இருக்கிறவங்க சொல்கிறது தான் நான் செய்ய முடியும். எனக்கு மட்டும் ஆசையாக அவங்க எல்லாரையும் பிரித்து வைக்க முடியும்னு. உன்னால் முடிஞ்சால் நீ வேணா படித்து பெரிய ஆளாகி நீ எல்லாத்தையும் சமமாக்கு. இந்த திராவிடம் தேசிய மொழி எல்லாத்தையும் ஒன்றாக்கு. உன்னால் முடியுமா? செய்வியா?
செய்யுங்க சார்.
ஐயா, மக்களுக்காக உங்ககிட்ட ஒன்றே ஒன்று மட்டும் கேட்குறேன். நாங்கள் ஏற்கனவே ஜாதி, மதம், மொழின்னு பல விஷயத்தில் பிரிஞ்சு தான் கிடக்குறோம். இதில் புதுசாக நீங்கள் அரசியலுக்காக தமிழ் தேசியம் வேறு திராவிடம் வேறுன்னு நிறையா பேர் பேசுகிறீங்க. நாங்கள் ரெண்டு பேருமே ஒன்றா இருந்துட்டு போகிறோம் ஐயா. நாங்கள்லாம் வந்து எப்படா ஒன்று சேருவோன்னு எதிர்பார்த்துட்ருக்கோம். நீங்கள் புதுசாக இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணிகிட்ருக்கீங்க. முதல்வர்னு ஒருத்தர் இருக்காருன்னா அவர் எல்லாருக்கும் சமமானவரும் பொதுவானவரும் தானே ஐயா இருக்கணும். இவங்க ரெண்டு பேருக்கு தனித்தனி முதல்வரை வைக்க முடியும்?